ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இட்லி சாம்பார் பொடி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அது கூடவே நான் வந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய், காஷ்மீர் மிளகாய் ஒரு பத்து, எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். மிளகாய் மல்லி நல்லா வறுத்து எடுக்கணுங்க. வறுத்த உடனே அது கூடவே நம்ம வந்து காஞ்ச கருவேப்பிலையை நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காய போட்டு முன்னாடியே நான் எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து நான் ஒரு கையளவு எடுத்து போட்டுக்கிறேன். அதையும் நல்லா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து இந்த மாதிரி புகை வருங்க. இந்த மாதிரி புகை வரப்போ கருவேப்பிலையோடைய வாசனையும் மிளகாய் வாசமும் மல்லியோட வாசனையும் ரொம்ப தூக்கலாகவே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மல்லி மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். அதே வாணலில் அதே வாணலில் ஒரு சின்ன டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த டம்ளரால் சீரகம் அரை டம்ளரு, சோம்பு அரை டம்ளர், வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். மிளகு அரை டீ அரை டம்ளரு, துவரம்பருப்பு கால் டம்ளரு, வெள்ளை உளுத்தம்பருப்பு கால் டம்ளரு, பச்சரிசி கால் டம்ளரு, கடலைப்பருப்பு கால் டம்ளரு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து விட்ருவோம். இது வந்து நல்லா புகை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுத்து எடுக்கும்போது கடலப்பருப்புடைய வாசனையும் மிளகு வாசம், சீரக வாசம் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் ஒன்று சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பொருள்களும் நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து நம்ம ஒரு ஜாரில் எடுத்து மாற்றிக்குவோம். ஜாரில் மாற்றிட்டு அரைக்கிறப்ப கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு ஆறு மாதம் வரைக்காவது வச்சுக்கணும்ல. அதனால் கல் உப்பு போட்டு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாகவும் அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் நல்லா இப்போ இந்த பவுடரை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. எல்லா பொருளும் ஒன்று சேர்த்து அரைச்சோடனே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி. இது வந்து நம்ம ஆறு மாதம் வரைக்கும் வீணாக போகாது. நம்ம ஒரு ஜாரில் போட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னா போதும், வீடே மணமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend, bye.